அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த ஞான பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜீவசக்தியாகிய வாயுவின் பெருமையை குறித்து சொல்லக்கூடிய பற்பல நுணுக்கமான கருத்துக்களை திருமூலர் சொல்லி வருகிறார். வெள்ளடையான் இரு மாமிகு மாமலர் கள்ளடையார் கமழ் குழலார் மனம் அள்ளடையாளனாம் வகைத்தரமாய் நின்ற பெண் ஒரு பாகம் பிறவி பெண்ணாமே. அன்னை பராசக்தியை பற்றி சொல்லும் போது அவருடைய பிரதிபிம்பங்கள் என்பதாக 7 தத்துவங்களை சொல்வார்கள். சப்த கன்னிமார்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது எல்லாம் அன்னை பராசக்தியின் தனித்தனியான இயங்கு சக்தியின் ஆற்றலை பற்றி சொல்லக்கூடியதாகும். வெள்ளடை என்று சொன்னால் உண்மையான தீர்க்கமான எந்த விதமான பொய்க்கலப்பும் இல்லாத ஒரு அறிக்கை என்றாகும். இந்த அறிக்கை எதை குறிக்கிறது? அன்னை பராசக்தி கள்ளமில்லாதவள், களங்கமில்லாதவள் என்பதை குறிப்பதற்காகும். மலர்களிலே மது இருக்கிறது. அந்த மதுவை மனிதர்களால் எடுத்து உண்ண முடியாது. தேனீக்கள் மலர்களிலே இருக்கக்கூடிய மதுவை சேமித்து தேன் அடைகளிலே வைக்கின்றன. அவற்றை திருடி மனிதர்கள் தேனை எடுத்து உண்கிறார்கள். அன்னை பராசக்தியும் இப்படித்தான் மலர்களிலே மறைந்திருக்கக்கூடிய மதுவை போன்றவள். அவளை அத்துணை சுலபத்திலே நாம் அடைந்துவிட முடியாது. முறையாக அன்னை பராசக்தியை அடைய வேண்டும் என்றால் நாம் அவள் நிலையிலே இருந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவள் நிலையிலே இருந்து ஆராய்ந்து பார்ப்பது என்றால் என்ன? ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அருளி செய்த சித்தவேதம்தான் இங்கேயும் நமக்கு உதவிக்கு வருகிறது. அன்னை பராசக்தி என்பவள் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக விரிந்திருக்கிறாள் என்று புரிந்திருக்கிறோம். ஞானபிதா சொல்லியபடி மனம் என்பது பெண்ணாகும். ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பெண்ணை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் மனம் என்கிற பெண்ணாக நீங்கள் மாறியிருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். பெண் ஒரு பாகம் பிறவி பெண்ணாமே. ஒரு பாகமாக இருக்கக்கூடிய பெண் தத்துவம் என்பது ஜீவசக்தியாகிய வாயு. இதை விளங்கிக் கொள்வதற்கும் அதனோடு இணக்கமாக பயணிப்பதற்கும் மனம் என்பது வசியப்பட்டாக வேண்டும். இதை குறிக்கும் விதமாகவே எப்படி பார்த்தாலும் மனதின் திறத்தை கொண்டுதான் ஜீவசக்தியாகிய வாயுவை வயப்படுத்த முடியும் என்பதை இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலர் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார்.
பெண் ஒரு பெண்ணாய் புணர்ந்திடும் பேதவை பெண்ணிடை ஆணும் பிறந்து கிடந்தது. பெண்ணிடை ஆண் என் பிறப்பறிந்து ஈர்க்கின்ற பெண்ணுடை ஆணிடை பேச்சற்றவாறே. ஆண் பெண் தத்துவங்கள் சேராமல் சிருஷ்டி என்பது நிகழாது. ஒரு பெண்ணும் பெண்ணும் புணர்ந்து ஒரு சிருஷ்டி ஏற்படுமா என்றால் ஏற்படாது. ஒரு ஆணும் ஆணும் இணைந்து ஒரு சிருஷ்டி ஏற்படுமா என்றால் ஏற்படாது. ஆணும் பெண்ணும் இணைந்த போதுதான் சிருஷ்டி என்பது ஏற்படும். அந்த வகையிலே பார்க்கும்போது ஞானத்தை அடைய வேண்டும் என்றால் ஜீவசக்தியாகிய வாயு என்கிற பெண்ணை மனம் என்கிற பெண்ணின் உதவியோடு கலவியிலே ஈடுபட்டு ஞானத்தை பெற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இதை ஆராய்ந்து பார்க்கும்போது இது ஏதோ ஓரினச் சேர்க்கை பற்றி சொல்லக்கூடிய வார்த்தையைப் போல தோன்றக்கூடும். உண்மை அது அல்ல. ஜீவசக்தியாகிய வாயுவும் மனமும் வேறு வேறு அல்ல என்பதை புரிந்து கொண்டு விட்டால் நம்முடைய யோக பயிற்சியிலே எவ்விதமான குழப்பமும் ஏற்படாது. பெண்ணிடை ஆணும் ஆணிடை பெண்ணும் பிறந்தே இருக்கின்றது. ஆண் தத்துவத்திற்குள்ளே ஒரு பெண் தத்துவம் புகுந்திருக்கிறது. பெண் தத்துவத்திற்குள்ளே ஒரு ஆண் தத்துவம் புகுந்திருக்கிறது. சகல உயிர்களின் சிருஷ்டியையும் பார்க்கும்போது ஆண் பெண் தத்துவங்கள் இணைந்தே இருக்கின்றன. மருத்துவர்கள் சொல்லக்கூடிய கூற்றை கொண்டு பார்த்தாலும் கூட தேகத்திற்குள்ளே இரண்டு விதமான தத்துவங்கள் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. இரண்டு முக்கிய சுரப்புகள் ஆண் பெண்ணை பேதப்படுத்துகின்றன. இந்த இரண்டு சுரப்பிகள், ஆண்மை சுரப்பி பெண்மை சுரப்பி என்கிற இந்த இரண்டு சுரப்பிகளும் ஏதாவது ஒன்று அதிகரித்து விட்டால் திருநங்கை திருநம்பி என்கிற நிலை ஏற்பட்டு விடுகிறது என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு ஆணிடத்திலே பெண்மை சுரப்பி அதிகமானால் அவன் திருநங்கையாக மாறிப்போகிறான். ஒரு பெண்ணிடத்திலே ஆண்மை சுரப்பி அதிகரித்து போனால் அவள் ஆணாக மாறிப்போகிறாள். ஆனால் இவை சமமாக நடக்கும் வரையில் மட்டுமே சரியான உடலமைப்பு என்பது இருக்கும். அப்படி பார்க்கும்போது பெண் தத்துவம் பெண் தத்துவமாக இருந்தால் அதில் எந்த விதமான சிருஷ்டியும் இருக்காது. பெண் ஆண் தத்துவங்கள் இணைந்துதான் சிருஷ்டியை நிகழ்த்துகின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இத்திருப்பாடலிலே திருமூலநாயனார் நமக்கு தெரியப்படுத்த முயற்சி செய்கிறார். பேச்சற்ற நற்பொருள் காணும் பெருந்தகை மாச்சற்ற சோதி மனோன்மணி மங்கையாம் காச்சற்ற சோதி கடவுளுடன் புணர்ந்து ஆச்சு என்று என் உள் புகுந்து ஆளிக்கும் தானே. சக்தி சிவத்தினுடைய சேர்க்கை புணர்ச்சி என்பது ஏற்படாமல் சிருஷ்டி என்பது நிகழாது. நம்முடைய உடலுக்குள்ளே இரு தத்துவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து மற்றொரு தத்துவத்தை உருவாக்குகின்றன. மனித உடல் முழுவதும் கோடானி கோடிக்கணக்கான செல்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
இந்த செல்கள் என்பவை ஆண் பெண் தத்துவங்களை கொண்டவையாக இருக்கின்றன. இரண்டு செல்களுடைய இணைப்பிலே புதிய செல் ஒன்று உருவாகிறது, பழைய செல் அழிந்து போகிறது. இது ஒவ்வொரு நாளும் நம்முடைய உடலிலே ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. உண்ணக்கூடிய உணவின் ஆற்றல் என்பது வெப்பசக்தியாக மாற்றப்பட்டு கல்லீரலிலே சேமிக்கப்பட்டு கல்லீரல், மண்ணீரல், கணையம், இரைப்பை ஆகியவற்றின் துணையோடு புதியதொரு ஆற்றல் உருவாக்கப்படுகிறது. அந்த ஆற்றல் சிறுகுடலால் கிரகிக்கப்பட்டு குருதியிலே கலக்கவிடப்பட்டு கல்லீரலிலே மறுபடியும் ரசாயன மாற்றம் செய்விக்கப்பட்டு அதன் பிறகு குருதியாக செல்களாக மாற்றம் பெறுகிறது. இவை எல்லாமே இரு தத்துவங்களின் அடிப்படையிலே நிகழ்கின்றன. வெப்ப தத்துவம், குளிர்ச்சி தத்துவம் ஆகிய இந்த இரண்டும் நம் உடலுக்குள்ளே வெப்பம், குளிர்ச்சி ஆகிய இந்த இரண்டும் ஒவ்வொரு வினாடியும் சம்யோகம் செய்து கொண்டே இருக்கின்றன. குளிர்ச்சி தத்துவமாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தியும் வெப்ப தத்துவமாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனும் தங்களுக்குள்ளே கலவையிலே ஈடுபடுகிறார்கள். அப்படி ஈடுபடுவதின் காரணமாகவே நம்முடைய உடல் புதிய செல்களை உற்பத்தி செய்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தத்துவங்களை சரியாக விளங்கிக் கொண்டதன் காரணமாகவே யோகிகள், மகான்கள் தங்களுக்குள்ளே சில மாற்றங்களை செய்து முத்தி மோட்சத்தை அடைந்தார்கள். இவற்றையெல்லாம் சாதித்துக் கொள்ள ஜீவசக்தியாகிய வாயுவின் துணை அவசியமாகிறது என்பதே திருமூலருடைய தீர்ப்பாக இருக்கிறது. ஆளிக்கும் கன்னி அறிவை மனோன்மணி பாலித்து உலகில் பரந்து பெண்ணாகும். வேலை தலைவியை வேத முதல்வியை பாலித்து ஒருவன் உகந்து நின்றானே. வேலை தலைவியை வேத முதல்வியை பாலித்து அவளை கலந்திருந்த காரணத்தால் எம்பெருமான் ஈசனுக்கு பெருமை ஏற்பட்டது. மன்மதன் அம்புகளால் துளைத்தான். எம்பெருமானுக்கு காமம் கிளர்ந்தது. உமையை கலந்தான். அது காரணமாக சுப்பிரமணியர், விநாயகர் போன்ற சிருஷ்டிகள் ஏற்பட்டன என்பதற்கு ஆதாரமில்லை. சுயம்புவாகவே சுப்பிரமணியர் தோன்றினார், சுயம்புவாகவே விநாயகர் தோன்றினார் என்றாகவே புராண கதைகள் சென்று முடிகின்றன. அன்னை கருவாகி குழந்தை ஈன்றெடுத்தாள் என்பதாக எங்கும் சொல்லப்படவில்லை. இது காரணம் யாதென்றால், தலைக்குள்ளே நிகழக்கூடிய ஜீவன் ஜீவசக்தியாகிய வாயுவின் புணர்ச்சியின் காரணமாக ஆற்றல் பிறக்கிறது. அந்த ஆற்றல் என்பது மனிதர்கள் புரிந்திருப்பதைப் போன்ற ஆண்பெண் சேர்க்கையிலே உருவாகக்கூடிய குழந்தை அல்ல. அது சக்தி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. சகலவிதமான இயக்கங்களுக்கும் சகலவிதமான வேலைகளுக்கும் தலைவியாக, வேத முதல்வியாக ஜீவசக்தியாகிய வாயுவே இருக்கிறது. அது காரணமாகவே அவளை கன்னி என்று இங்கே திருமூலர் குறிப்பிடுகிறார். கன்னி என்று சொன்னாலே அவள் கருவாகவில்லை, உருவாகவில்லை, குழந்தையை ஈன்றெடுக்கவில்லை. ஆனாலும் கூட அவள்தான் சகல உயிர்களையும் ஈன்றெடுத்திருக்கிறாள். அது காரணமாகவே அவள் மனதின் திறத்தால் இயங்கக்கூடிய ஆற்றல் என்கிற காரணத்தால் அவளை மனோன்மணி என்று அழைக்கிறார்கள். ஆளிக்கும் கன்னி.
எம்பெருமான் ஈசனோடு கலந்திருந்து சிருஷ்டியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாள். ஆனாலும் கூட அவள் கன்னியாகவே இருக்கிறாள். அவளே பறந்து இந்த உலகம் முழுவதுமாக இருந்து வேதமாகவும் வேத முதல்வியாகவும் இருந்து எம்பெருமான் ஈசனை இணைபிரியாது இருக்கிறாள். இதுவே சிருஷ்டியின் மகத்தான தத்துவம் என்பதே திருமூலர் சொல்லக்கூடிய கருத்தாகிறது. உகந்து நின்றான் நம்பி ஒன்னுதற் கண்ணோடு, உகந்து நின்றான் நம் உழை புக நோக்கி, உகந்து நின்றான் இவ்வுலகங்கள் எல்லாம், உகந்து நின்றான் அவள் தன் தோள் தொகுத்தே. நம்பி என்றழைக்கப்படுவது எம்பெருமான் ஈசனை, அதாவது ஜீவனை. ஜீவன் நுதற்கண் நெற்றிக்கண்ணோடு இருந்த சிவன் என்று குறிக்கப்படுகிறது. மூன்றாவது கண், அதாவது சுழுமுனைக்கண் என்றாகிறது. சுழுமுனைக்கண் என்று அழைக்கப்பட்ட இடத்திலே ஜீவசக்தியாகிய வாயுவை நிலைநிறுத்தி பழகிவிட்டால் அதன் பிறகு எம்பெருமான் ஈசன் நமக்கு உறவாக மாறிப்போவான். இந்த உலகங்களெல்லாம் இந்த தத்துவத்தின் அடிப்படையிலேயே உருவாகின என்பது நமக்கு புரிந்துவிடும். அவள் தன் தோள் தொகுத்து, அதாவது அன்னை பராசக்தியின் இரு தோள்களையும் இறுக்கமாக தழுவி புணர்ந்து எம்பெருமான் ஈசன் சிருஷ்டியை நிகழ்த்தினான். ஜீவசக்தியாய வாயுவும் ஜீவனும் இணைந்திருந்த காரணத்தால் தான் சிருஷ்டி என்பதே இதன் முழுமையான விளக்கமாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.